அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நான் வந்து கோவிலுக்கு போயிருந்தேன். நான் கிருத்திகைன்னு சொல்லி நம்ம முருகர் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். அப்படியே வந்து கொஞ்சம் தூரம் கழி தள்ளி சிவன் கோவில் இருந்தது. ரெண்டு கோவிலுக்கும் போயிட்டு வீட்டுக்கு வந்தேன். நான் வந்த உடனேயே என்னுடைய யூடியூபர் ஒருத்தர், நம்ம ஏரியாவில் இருக்கவங்க தான் அவங்க, என் மாடியில் வச்சுருந்த பூச்செடியை பார்த்து என்கிட்ட கேட்டாங்க, தர முடியுமா இது அப்படின்னு சொல்லி. சரி, நான் ரெண்டு மூணு வச்சுருந்தேன். சரி கேட்டுட்டாங்க இன்றைக்கி கொடுத்துடலான்னு சொல்லி அப்படியே கொடுத்தாங்க. அதுதான் அந்த செடி, அடினியம் செடி. அடினியம் வளர்க்குறது ரொம்ப கஷ்டமே இல்லைங்க, ரொம்ப ஈஸியான விஷயந்தான். அதனால் கேட்ட கேட்ட உடனேயே மறுப்பு சொல்லாமல் தூக்கி உடனே கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். அவங்க சந்தோஷத்தை பார்த்த உடனே எனக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்படியே அதை எடுத்துகிட்டு நம்ம தோட்டத்தையும் ஒரு பார்வை அப்படியே பார்த்துட்டேன். மணி ஒரு மூணு மூன்றரை இருக்குங்க. பூவெல்லாம் காலையிலே பறிச்சாச்சு. சரி வந்ததே வந்துட்டோம் மாடிக்கு, அந்த தொட்டியை எடுக்கிறதுக்கு. அப்படியே ஒரு விசிட் நம்ம கார்டனை பார்த்துடலான்னு சொல்லி பார்த்துட்டேன். காலையில் கொஞ்சம் பூச்சி மருந்தெல்லாம் கொடுத்துருந்தோம், அதுவும் எப்படி இருக்குன்னு ஒரு பார்வை பார்த்தாச்சு. தக்காளி செடி சாஞ்சிருந்தது, எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டு நாளைக்கு எல்லாம் இழுத்து கட்டணும். அப்படியே உஜாலா கத்திரிக்காய் சீட்ஸ்க்கு விட்டுட்டேன். ரொம்ப நாளாக தேடி கிடச்ச அது உஜாலா, அதனால் சீட்ஸ்க்கு தான் முதல்லன்னு விட்டுட்டேன். அப்படியே சோளம் நம்ம இதில் வெண்டைக்காய், பூக்கள் இல்லாட்டி கூட நம்ம தோட்டம் அழகாக தாங்க இருக்குது. காலையில் பூக்களோடு பார்த்தோம், மாலையில் பூக்கள் இல்லாமல் நம்ம தோட்டம் பாருங்கள். ஃபுல்லாக நாளைக்கு பூக்கிறது ரெடியாக இருக்க மொட்டுக்கள் நிறையா இருக்காங்க.
சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது இன்னும் ஒரு சைடு போகன்வில்லா. எல்லாமே வந்து பறிச்சாச்சுங்க பூக்கள். சில பூக்கள் பறிக்காத பூக்கள் மட்டும்தான் இப்போ நம்ம வீடியோஸில் பார்த்துட்ருக்கோம். நம்ம தோட்டங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நல்லா இருக்கா? ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு காய்கறியும் நமக்கு ரசனையோடு பார்க்குற அளவுக்கு நம்ம தோட்டங்கள் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம். என் சாரிக்கு மேட்சாக மேரி கோல்டு பூத்துருந்தாங்க.
இந்த பூக்கள் அப்படியே வரிசையாக வந்துகிட்டே இருக்குங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே ரோஜா செடி தான். எண்டு வரைக்கும் ரோஜா செடி தான் வச்சுருக்கேன் நான். இது ஒரு ஊட்டி தக்காளி. இது ஒரு பெங்களூர் தக்காளி. இது ஒரு வேலூர் கத்திரிக்காய்.